Welcome to sevanthi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அட்டகாசமான சுவையில் இந்த சிக்கனை வச்சு இன்றைக்கி வடை ரெசிபி தான் என்னோடய ஸ்டைலில் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யலாம், என்னென்ன இன்க்ரீடியண்ட்டு தேவைன்னு சொல்லி பார்க்கலாம். 1/4 கிலோ அளவில் போன்லெஸ் சிக்கன் தான் நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்ஸி கப்பில் சேர்த்துட்டு ஃபைனாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 150 பொட்டுக்கடலை மாவு எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 2 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் 4 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 50 கிராம் அளவில் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நல்லா அது கூடவே அரைச்சிக்கோங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். 2 பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பவுலில் நம்ம அரைச்சி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை மாவையும் நம்ம சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நறுக்கின வெங்காயம், நறுக்கின பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 50 கிராம் அளவில் நான் சேர்த்துக்கிறேன். ஸ்பைசஸ் பவுடரையும் ஆட் பண்ணிக்கலாம். சுவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. சிக்கனில் இருக்கிற தண்ணியே நமக்கு போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா உங்கள் பதத்துக்கு நீங்கள் தெளிச்சிக்கலாம். நான் சிக்கனில் இருக்கிற தண்ணியை தான் மாவில் பிசைஞ்சு வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சதும் ஃபைனலாக கருவேப்பிலை, கொத்தமல்லி தழையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 1/4 மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நம்ம வடை போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். கடாய் நல்லா ஹீட் ஆனதும் வடையெல்லாம் போட்டு எடுக்கிற அளவுக்கு நம்ம ஆயில் விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு பால் மாதிரி நல்லா உருட்டிக்குங்க. உருட்டிட்டு இது போல் கை வச்சு நல்லா அமுத்தி விட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்கள்லாம் இது போல் செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். இப்போ ரெடி ஆகிருச்சு வடை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சிக்கன் வடை சூப்பராக தயாராகியாச்சு. கண்டிப்பாக இதே போலவே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.